Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இப்போ நெக்ஸ்ட்டு கல்வியாண்டுக்கு வந்து புக்ஸ் வந்து இன்னும் வந்து அச்சிடப்படலை அப்படிங்கிறதுக்காக ஆன்லைன்லேயே வந்து இ புக்கை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புக்கு வந்து ஃப்ரீயாக தான் இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கொடுத்துட்டு வராங்க. அந்த விதத்தில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸாக வந்து கொரோனா இருக்கிறதுனால இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா புக் வந்து பிரிண்ட் ஆகலை அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க, அச்சடிக்கப்படலை அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அந்த புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி உங்களுடைய சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி ஆன்லைனில் வந்து டவுன்லோட் பண்ணுறது அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றாம் கிளாஸ்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய டோட்டல் லிங்க் எல்லாமே இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த கிளாஸ் படிக்கிறீங்களோ அந்த கிளாஸில் போய்ட்டு டேரெக்டாக தமிழ்னா தமிழ் புக்கு, இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் புக்கு போய்ட்டு டவுன்லோட் பண்ணி ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து படிச்சுக்கிற முடியும். எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது தெரியாமல் நிறைய பேர் வந்து புக் இல்லைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போய்ட்டு எப்படி வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பேரண்ட்ஸாக கூட பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களால் வந்து அந்த பிடிஎஃப் புக்கை வந்து டவுன்லோட் பண்ண முடியும். ஈஸியாக நீங்கள் வந்து ரீட் பண்ணவும் முடியும். மொபைல் ஃபோன் வச்சே நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஃப்ரீயாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். கொரோனா வைரஸ் பரவலை தடுக்க அனைத்து பள்ளி கல்லூரிகளும் மூடப்பட்டன. இந்த நிலையில் தேர்வு எழுதாமலே ஒன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியர்கள் அனைவரும் தேர்ச்சி பெறுவதற்காக அறிவிப்பு வந்து வெளியிட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. போன இயர் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் நடந்த அந்த கொரோனா வைரஸால் வந்து ரொம்பவே பள்ளி ஸ்கூல்லாம் வந்து ஓப்பன் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே ஆன்லைன் கிளாஸ் மூலியமாக நிறைய பேர் இப்போ வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அது மூலியமாக ஒன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பாஸ் போட்டாங்க, ஆல் பாஸ் வந்து போட்டு விட்டாங்க. அதை தொடர்ந்து இந்த நிலையில் மாணவர்களின் அடுத்த கல்வி கல்வி ஆண்டிற்கான புத்தகங்கள் இன்னும் அச்சிடப்படாததால் இந்த புத்தக வடிவில், இந்த புத்தகங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இ புக்கு, அதாவது பிடிஎஃபாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கொடுத்துருவோம், அதை நீங்கள் வந்து படிச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த நிலையில் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள அனைத்து பாட பிரிவினர்களுக்கும் புது புத்தகங்களை டவுன்லோட் செய்து கொண்டு வீட்டிலிருந்தே படிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. புதிய பாடங்களை டவுன்லோட் செய்து தங்களின் பிள்ளைகளுக்கு இப்போ இருந்தே சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க நம்ம தமிழக அரசு கவர்மெண்ட்டு. பெற்றோர்கள் எல்லாருமே இதை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கான அஃபீஷியல் லிங்க் வந்து நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுன்னு சொல்லிட்டு நியூ புக்குன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Second standard, third standard, fourth, ஃபிஃப்த்துன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நான் வந்து லிங்க் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்கேன். போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்கள் friends circle, family circle, relative circle எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே ஒரு குழந்தை வந்து படிச்சுட்டு இருப்பாங்க வீட்டில். அவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் போடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சூப்பரான ஒரு அப்டேட்டை பற்றி சந்திக்கலாம். Thank you.